என்னடா வேணும் உங்களுக்கெல்லாம்?
மகன் சுகாதாரத்தை நல்லா இருக்கணும்.
அந்த வாழ்க்கையில பங்கம் இல்லாம காப்பாத்தி தரோம்னு ஏற்கனவே உத்தரவாகிட்டேன், தெளிவு பண்ணி தரேன். இப்போதைக்கு கடன் பட்டு கொஞ்சம் குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு, உண்மையா இல்லையா? அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு வருமானத்தை அள்ளி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
மகனுக்கு வெளிநாட்டு
அது மட்டும் ஒரு 2 மாதம் பொறுமையா இருந்து அனுப்பி வைக்கிறேன். நிறைந்த செல்வம் கிடைக்கும். ஆனந்தமாறு
உடம்புக்கு சரியில்லை கொஞ்சம்.
நிப்பாட்டுதான் கொஞ்சம் கண்டுபிடிக்க நெல் இந்தா பூஜித்துக்கொள், எண்ணங்கள் நிறைவேறும், ஐஸ்வர்யமா இருக்கும், நல்லா இருக்கும், தைரியமா இருக்கும். கருப்பசாமி அதே நாகர்கோவில் எல்லை ராணுவத்தில் பணி செய்தவன். யார்ப்பா ராணுவத்துல பணி? கால் ஓட்டலாமா? என் மனம் வாடுதப்பா முருகா. உன் மகனை உண்மையை உணர்த்தி உள்ளத்தை திருத்தி நம்ம பக்கம் கொண்டு வந்தாச்சு. அவனுடைய வாழ்க்கையை ஒளிமயமா ஆக்கி தந்தா போதுங்களா? அதுக்கு தகுந்த பெண்ணையும் கொண்டு வரேன். 2 கண்ணாக பாவித்து கல்யாணத்தை நடத்தியும் வைக்கிறேன். காலில் விட்டு வரலாம். என்னப்பா சுகமா இருக்கீங்களா? உன் பொம்பளை புள்ள வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சபை சார்ந்த சிக்கலை நீக்கி ஃப்ரீயா வாழ வச்சா போதுங்களா? ஜெயிச்சாச்சு. இந்த மாதம் 2 பெண்ணு வருது, என்கிட்ட பார்த்து செலக்ட் பண்ணி கட்டிக்கிடுவோம். அதே நாகர்கோவில் எல்லை பொல்லாத கடன்களால் வேதனைப்பட்டு வந்த பெண்ணடியாள். பொம்பளைன்னு சொல்றது கடன் கப்பியால வேற பிடிச்சாரு. நீ கடன்களையும் நீக்கி உன் உடல்நிலையில் இருக்கக்கூடிய வேதனையும் தீர்த்து தந்தா போதுங்களா? இப்ப வருமானத்துக்கு ஒரு வழிவகுத்து தரணும். இந்தா ஜெயிச்சு தர, நல்லா இருப்பா. இருக்கிற தீவினைகளை மாத்தி தெளிவாக இருக்க வைக்க. வேற என்ன வேணும்?
ஒரு ஆள்கிட்ட ரூபா கேட்கட்டா?
சாமி இடிச்சு ஒரு ஆள்.
ஒத்தி
திங்கக்கிழமை கேளு கிடைக்கும்.
ஒத்தி.
திங்கக்கிழமை கேளு கிடைக்கும். ஜெயிச்சு காட்டு. கருப்பசாமி திருச்சி எல்லை துறையூர். உங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு பெரிய மைதானம் தெரியுதே, ஒரு கிரவுண்டு.
சொல்லுங்க.
அது பக்கத்துல ஒரு கோயிலும், நான் கருப்புசாமி அங்க இருக்கேன். உண்மையா? கால் வந்துட்டு வாங்க.
கொஞ்சம் தொழிலை பற்றிய மன வருத்தமும் கொஞ்சம் பணங்கள் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வேதனையாகி இருக்கிறதையும் பிள்ளைகளை பற்றியும் கொஞ்சம் கேட்குறீங்க. என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
கேஸ் பிரச்சனை ஒன்றும் முடியாம
அந்த வழக்கை நிப்பாட்டி கொடுன்னு சொல்லியிருக்கே தவிர வெற்றியாக்கி கொடுன்னு சொல்லலை.
ஹைகோர்ட்டில் போட்டு எங்கள் நைனாலாம் கொடுத்துட்டாங்க சாமி.
அதை நிப்பாட்டி வைக்கும்படி கட்டளையாயிருக்கு. நிறுத்தி வைக்கணுமா, ஜெயிச்சு தரணுமா? ஜெயிச்சு தரணும். கொஞ்சம் கண்ண முடிக்காம போய் பார்க்குறேன். கால் வந்துட்டு வரலாம். ரெண்டு தலைமுறை வழக்கு. என்ன?
ஆமாம்.
ரெண்டு தலைமுறை வழக்கு. இதுல எதிர்ப்பாக இருப்பவர்கள் 3 பேர்கள். அந்த வழக்குல ஜெயிச்சு தரதுக்கு ஒருத்தன் இதுல சம்மந்தப்படாம சமாதானம் பேசுவான், 2 பேரும் வில்லங்கம் பண்ணுவான், வெட்டு குத்துக்கும் அஞ்ச மாட்டான். அப்படிப்பட்ட மனம் படைத்தவனா இருக்கான். ஆனா இந்த வழக்கை ஜெயிக்கிறதுக்கு மாதங்கள் 6 ஆகும்.
சரி.
யாருக்கும் பாதகம் இல்லாம பங்கு தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? வெற்றியாக்கி தரேன். கால் வந்து வரலாம். என்னப்பா அது அர்த்தம் இல்லாம கிடக்கு, என்னன்னு கேட்டல. ஒரு பில்டிங் கட்டிடம் அர்த்தம் இல்லாமல் யாரும் பயன்படுத்தப்படாமல் கிடக்கு.
என்ன சார்?
ஒரு பில்டிங் கட்டிடம் ஒண்ணு
வித்துருக்கோம் சாமி. ஒன்று கடன் கம்மினால விற்றுட்டோம்.
பயன்படுத்தப்படாமல் கிடக்கு. அதெல்லாம் பிரயோஜனமா ஆக்கி தரேன். இப்ப இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். நீங்க இருந்து என்னை பார்த்துட்டு போங்க, ஜெயிச்சு தரேன். வருக மகளே, வாழ்க. கருப்பசாமி. ஆமா சரி, பார்த்துருங்க. மடத்துக்குளம். என்னப்பா மடத்துக்குளம்னு ஒரு ஊர் வருது, எங்க இருக்குப்பா அது? மடத்துக்குளம் எங்கேயா இருக்கு? நடிக்க பெரிய நல்ல நடிக்கிய யாருன்னா வந்தீங்க?
பக்கத்துல
நானும்
அது யாரு?
பக்கத்து வீட்டுக்காரர் தம்பி.
அப்படியா?
அவங்க.
நீ அவன் வேண்டாம், அவன் வரக்கூடாது.
கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
என்ன வேணும்? உன் வீட்டுக்குள்ள கொஞ்சம் தெய்வ சக்திகள் நடமாட்டம் இல்லாம தடை போட்டிருக்கு. 1.5 வருஷமா உடல்நிலைகள் சரியில்லாத குறை, பணங்கள் நஷ்டம், தேவையில்லாத அவப்பெயர்கள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்திலே பிரிவு உபாதனைகள், இவைகளெல்லாம் நடக்கும். இந்த பிரிவு உபாதைக்கு நீ குற்றம் செய்யாமலே நீ குற்றவாளியாக இப்பொழுது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாய். அதுல தலைகுனிவும் அவமானமும் கூட உள்ளத்தில் தோன்றிவிட்டது. இதை நீக்க முடியுமா அல்லது இதுதான் வாழ்க்கைன்னு வெளியே வர வேண்டிய நிலைமை ஏற்படுமா அப்படின்னு ஒரு குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள. இதான நிலைமை. காரணம் வேற என்ன வேணும் உனக்கு?
சாமி இருக்க ஒரு வீடு இல்லை, ரொம்ப கஷ்டம். அவர் தண்ணி போட்டுட்டே இருப்பார், வீட்டில் சண்டை.
அவரை பத்தி பேச வேண்டாம். உனக்கு வீடு வேணும், கண்ணை முடிக்கா. இந்தா ஒரு வருஷத்துக்குள்ள உனக்கு குடியிருக்க வீடு நிலையான வீடு கிடைக்கும். அவ பேர் இல்லாம காப்பாத்துறேன், உன் புருஷனை கட்டுப்பட வச்சு வெற்றியாக்கி தரேன். வேண்டாம். கர்மசாமி பொள்ளாச்சி. பொள்ளாச்சின்னு சொன்னா பொள்ளாத்தாச்சின்னு வாசிப்பான மாதிரி. என்னடா படிச்சிருக்க தம்பி? இன்ஜினியரிங் முடிச்சிட்டியா? யார் இது? அம்மா. அம்மா என்றால் அன்பு. படிப்புக்கு தகுந்த ஒரு தொழிலை அமைச்சு தரணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணியும் வெற்றியா நடக்கல. இப்ப குடும்பத்துக்கு பொருந்தாத கடன்களும் வேதனையும் உள்ளத்துக்குள்ள இருக்கு. வெளிநாட்டுக்காக எங்கேயும் போகணும்னு சொன்னா தனிமரம் ஆயிட்டு போக முடியாது. அதனால இங்கே இருந்தும் காப்பாற்ற முடியல. இந்த ரெண்டுலையும் ஒரு குழப்பமான நிலைகள் இருக்க, அதுக்கு நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு வந்திருக்கேன் ரெண்டு பேரும். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டாங்க.
இந்தியாவிலே உன்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் ஆரம்பிச்சானடா, அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டுகளாக வேணும். சில நண்பர்கள் உனக்கு துணையாக இருக்கணும். இப்போதைக்கு ஒன்று நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். இன்னொரு 48 நாட்கள் மனதை அமைதியாக வச்சிரு. 2 பேர்கள் உன்கிட்ட வந்து பேசுவாங்க தொழில் சம்பந்தமாக. அதை வச்சு ஒன்று நான் முன்னேற்றப்படியில ஏற்றி விடுதேன். வேற உனக்கு என்ன வேணும் மகளே?
இதுதான் வேலை பற்றி தான்.
பண்ணித்தாரேன். வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டாமா நம்ம பிள்ளைய?
இப்போலாம் கடன் இருக்கிறதுனால அனுப்புனா கொஞ்சம்.
சரி, 48 நாள் பொறுமையாயிரு, ஜெயிச்சுட்டாரு. என்ன வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, வெற்றி மாறதான். வேற என்னடா வேணும்?
குலதெய்வம்.
கருப்புசாமி தாண்டா உங்களுக்கு குலதெய்வம்.
இது வரைக்கும் எனக்கு தெரியவே செய்யாது.
கருப்புசாமி தான் குலதெய்வம். இந்தா கும்பிட்டு தான் வெற்றி அடைவாய் மகனே.
மகன் ஒன்று இருக்கு.
சகல
மகன் 12 படிக்க நல்லா மார்க் எடுக்கணும்.
படிக்க வச்சு தரேன்.
அவளையும் படிக்க வைக்கணும்.
அவ அரசாங்க உத்தியோகத்துக்கு போவான். நல்லா இருக்கும்.
அதுக்குள்ளே எங்கள் கடன் அடையணும். இவனை வச்சு தான் நாங்கள் இருக்கோம்.
நான் திருத்தி தரேன், நல்லா இருக்கும்.
இன்னும் அவங்க அப்பா வச்சு எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
தெரியும், அதான் நான் முதல்ல சூட்சமமா சொல்லிட்டேன். தைரியமா. தோட்டங்கள் யாருங்க இருக்கு? வா, கால் விட்டு வரலாம். அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் நின்று கேட்பவன் இறைவன்.
லேட் சாமி.
Yes, no problem. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? தோட்டம் எங்க வச்சிருக்கிய? என்னெல்லாம் போடுறோம்?
மாமரம் இருக்கு சாமி.
ஏன் இதெல்லாம் கேட்டோம்னு தெரியுமா? தோட்டத்துக்குள்ள இங்கிருந்து ரோட்ல போறோம்னு இடது பக்கத்துல உள்ள இறங்குனா அவங்க தோட்டம். அந்த முத நெத்தியில ஒரு 12 அடிக்குள்ள ஒரு பெரிய மரம் இருக்கு. சரிண்ணா? அதை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா மடைகள்லாம் பாய்ந்த மாதிரி ஒரு சின்ன திண்டுகள் இருக்கு.
இருக்கு.
அதையெல்லாம் அந்த பக்கம் போய் பார்த்தேன். ஒரு இடத்துல கொஞ்சம் தகடுகள்லாம் பதிச்சு வச்சிருக்கு.
அதுதான் சாமி, அதுதான்
அதுதான் போய் பார்த்தேன். அதனால தான் அந்த இடத்த சொன்னேன். அதுல இருந்து நீக்கி உங்களை நல்லாக்கி தரேன். இவனுடைய கல்வி தொழில் கல்வி உயரும். ரெகுலர் படிப்பு இவனுக்கு செட் ஆகாது. அதனால தொழில் சொந்தமான டெக்னீஷியன் படிப்பை படிக்க வைங்க, ஜெயிச்சு தரேன்.
நீங்கள் தான் சொல்லணும் சாமி.
கால் வந்துட்டு வா.
படிப்பு மார்க் அதிகம் வரவங்க தான் வந்திருக்கிறோம்.
இப்போதைக்கு எழுதியதை வெற்றியாக்கி தந்துடுறேன்.
சரி,
சரியா? அடுத்து தொழிற்கல்வியை படிப்பாய், வெற்றி அடைவாய், பெரிய தொழிலாளியாக வருவாய்.
தோட்டத்தில் இருக்கிற அந்த தகடுக்கு வழி சொல்ல சொன்னீங்க.
அந்த வழியை இருந்து என்ன பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்ப்பா. முதல் நாள் வந்து ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கலாம், வெற்றி அடைவாய். அதே ஈரோடு எல்லை பிள்ளையின் வாழ்க்கை மனதை பற்றி கேட்க வந்தவர் யாரப்பா? எந்த பிள்ளைப்பா?
ஈரோடு, ஈரோடு பையன்.
மகனுக்கு வாழ்க்கையை பத்தி சொல்லணுமா, தொழிலை பத்தி சொல்லணுமா, மனசை பத்தி சொல்லணுமா?
கல்யாணம் தடை, பையனுக்கு கல்யாணம் தடையாயிருக்கு.
வாழ்க்கையை பத்தி தான் சொல்லணும். அப்போ கால் விட்டு வரலாம். அம்மா கருப்பசாமி, உன் மகனை போய் பார்த்தேன். ஏற்கனவே ஒரு இடத்துல மனசால பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்து தெளிஞ்சிட்டான். இப்போ அவனுக்கு சர்ப்பதோஷம் இருக்கு. அதனால ஈராண்டு காலங்களாக எடுக்கிற முயற்சி பூரா தடையாக இருக்கு. அதனால இந்த ஆண்டுல அவனுக்கு கல்யாணத்தை நடத்தி தரேன். சொந்தத்துல பெண் அமையாது, சென்னையில் இருக்கும் பெண் அமையும். ஜெயிச்சிருந்தா போதுங்களா? கால் விட்டு. பௌர்ணமிக்கு வரும்பொழுது அவனுடைய போட்டோ, நட்சத்திரம் எல்லாம் கொண்டு வரணும். அவனுடைய தடையை நீக்கி வெற்றியாக்கி தரேன். கால்.
வீடு வீடு போயிடுச்சு சார்.
அப்படியா? என்ன செய்து
அடியில் உடம்பு சரி.
இந்த விபூதியை கொடுப்பான், ஜெயிச்சு வருவான். நல்லா இருக்கும். கருப்பசாமி, ஆமா அப்படியா? கேட்டுப்போம். மயிலாடுதுறை. எனக்கு சட்டைக்கு எத்தனை மீட்டர்ப்பா துணி வேணும்?
ஒரு 2 மீட்டர் வேணும் சாமி.
2.5 மீட்டர். அகலம் எந்த அளவு உள்ள துணியில 2.5 மீட்டர் வேணும்?
அதான் அகலம் கம்மியாக உள்ளது.
36 இன்ச்சில் உள்ளது வேணுமா, 40 இன்ச்சில் வேணுமா?
இப்போ 36லேயே உங்களுக்கு
36ல 2.5 மீட்டர் வேணும். அப்ப நீ டெய்லரா?
இல்லை, ஏற்கனவே இருந்தா
நீ டெய்லரா என்ன?
ஆமா ஆமா, டெய்லரா இருந்தாங்க.
இப்போ இல்லை, ஏற்கனவே இருந்தா.
முன்னாள் டெய்லர். கால் விட்டு வரலாம். ஒரு வீடு ஒண்ணு விலைக்கு போடணும்னு சொல்லிச்சு, என்னாச்சு?
ஆமாம் ஆமாம், அதான் என்ன போடுறது. அதுக்கு தான் கடன் ஜாஸ்தியாக இருக்குது, ஏகப்பட்ட கடன் இருக்கும்.
அதுக்குதான் சாமி வந்துட்டு இருக்கோம்.
இப்ப அதை கேட்கறதுக்கு வராங்க. சித்திரை பிறந்தாச்சு.
சரி சார்.
இந்த புத்தாண்டுல அதை வித்து உங்க கடனை தீர்த்து தெளிவு பண்ணி தந்துடுறேன். கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம்.
அமௌண்ட் வந்து 60 ரூபா சொன்னால் நீங்கள் 57 ரூபா போடுறீங்க.
நம்மளுக்கு
ஆமா, 57 ரூபாய்க்கே வித்து தரேன்.
சரி, அந்த ரேட்டு போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி விடுங்க.
ஆமா, 60 ரூபா சும்மா 60ன்னு சொல்லுங்க.
சரி சாமி.
55 to 57க்குள்ள பணத்தை வாங்கி முதல்ல 10 ரூபா அட்வான்ஸ் வரும்.
ஆ சரி,
3 மாதம் கழிச்சு ரிஜிஸ்டர் பண்ணி தரேன்.
ஆ சரி, ஆ சரி,
கால் விட்டு வா.
எப்ப சாமி இருக்கணும்?
சித்திரை பிறக்கட்டும், இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு.
ஆமா.
ஆ சரி.
ஏன்க்கா கவலைப்படுற? என்னக்கா நீ?
கிட்ட சாமி.
வரலாம். ஜெயிச்சு தரேன், வெற்றி உண்டுப்பா.
எங்களுக்கு ஏதாவது வருமானத்துக்குள்ள சொல்லுங்க சாமி.
வருமானம் வீடு இல்லை, வருமானத்துக்கு வேலை இல்லை.
வருமானத்துக்கு வழிவகுத்து தரேன், பொறுமையா இருங்க. ஆமா,
வருமானம் வரணும் வர வருங்க.
எந்த வழியிலையும் நல் பண்ணிட்டோம். ஓங்கி வளர்ந்ததோ ஒரு பெரிய ஒரு ஆலமரம். ஆலமரத்தடியிலே ஒரு சொல்லமான சாமி, பழைய காலத்து கல்லு செக்கு, அதை தாண்டி சென்றால் ஒரு தெரு, அது பக்கம் உன் வீடு. கால் விட்டுவா. இன்னொரு கரம். உன் பேர் என்னப்பா?
கிருஷ்ணன். கிருஷ்ணன்.
சாரம் உடிச்சு இருக்க. என்ன தொழில் பார்க்குறேன்
மோட்டார் தொழில் பண்ணால் ரெண்டு கண்ணும் வாங்க.
வண்டி எல்லாமே லாக் ஆயிடுச்சு.
சொன்னா வருத்தப்படுவீங்களா?
எல்லாமே
இல்லை
கால் விட்டு. வீட்டுக்கு முன்னால ஒரு ஓடை, 3 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பகை, உறவே பகை. அதுக்கு பிறகு படிப்படியான தளர்ச்சி, வண்டி வாகனங்கள் ரிப்பேர், சட்டப்படி லாக், பைனான்ஸ் சம்பந்தமான பிரச்சனை, இவைகளெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப இடையில உன்னுடைய உடல்நிலைகளிலும் பாதிப்பு, உழைப்பை மீட்ட முடியாத துயரம், இவைகள்லாம் நடக்கு. இதுக்கு காரணம் உன் மனசுக்குள்ள யாரோ என்னவோ பண்ணி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை. இங்கிருந்து போனேன், அங்க ஒரு பெரிய பெருமாள் கோயில் பாளையங்கோட்டைக்குள்ள இருக்கு. அங்க போயிருக்கியா?
போங்க சார்.
பெருமாள் கோயில் இருக்குன்னு தெரியும், போகல.
இருக்கும்.
ராஜகோபாலசாமி திருக்கோயில் பாளையங்கோட்டையில இருக்கு. ஒரு முறை அங்க ஒரு தரிசனம் பண்ணிட்டு வருவோம், சரியா? அதுக்கு பிறகு இந்த தடைகளை நீக்கி வருமானத்துக்கு வழிவகுத்து இருந்தா போதுங்களா? ஒரு கடை வச்சு தாரேன், பிழைச்சுக்கிறீங்களா? கால் விட்டுவாங்க.
இந்தாப்பா, ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். நல்லா இரு மகனே.
சாமி வண்டிலாம் வண்டி இருக்கும்.
வண்டிய
வண்டி வந்துருமா சாமி?
இந்தா வர வைக்கிறேன். 2 பேருடைய உதவியை வச்சு வரோம். நானே கூட இருந்து காப்பாற்று.
வீடை வித்துடலாமா சார்?
இப்போதைக்கு வேண்டாண்டா, செய்யாதுங்க.
சரி
மன அமைதியா இருங்க, நான் காப்பாற்றி தரேன். ஒரு மாசம் பொறுங்க. தொண்டர் சன்னதி எல்லை எங்க பாருங்க. தொண்டர் சன்னதி எல்லை கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம்ல. புஸ் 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 புஸ். உன்னுடைய மனைக்குள்ள போய் பார்த்தேன். அருவா பிடிச்ச ஒரு சொடமான சாமியும் சிவபெருமானுடைய அருள் ஆட்சியும் உன் குடும்பத்துக்குள்ள இருக்கு. ஒரு பிள்ளைய பத்திய சதா காலகட்ட மனக்குழப்பம் நெஞ்சுக்குள்ள இருந்து படபடத்துக்கிட்டே இருக்கு. அந்த வாழ்க்கையை கொஞ்சம் சரி பண்ணி தெளிவு பண்ணிட்டா நீங்க கொஞ்சம் நல்லா இருவீங்க. ஒண்ணு, உங்க வீட்டு பக்கத்துல போனேன், வெள்ளிகளையெல்லாம் பாலிஷ் பண்ணக்கூடியவங்க எங்க இருக்காங்கப்பா?
தள்ளி தள்ளி அடுத்தது
தள்ளி இருக்கிறாங்க. அதுதான் உங்க ஊர்ல எல்லை. இப்ப வேற என்ன வேணும் உங்களுக்கு?
கடையில் வியாபாரம் வீட்டில்
எனக்கு ஒரே நோயா இருக்கு. வியாபாரம்.
இந்த கடையை நல்லாக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
எனக்கு நோய், ராத்திரியில தூக்கமே கிடையாது.
பௌர்ணமிக்கு வரும்போது நோயை தீர்த்து தாரேன். மன உளைச்சல், தலை கணம் ரெண்டு இருக்கு.
வேற எதுவும் சொப்பனமா
பக்கத்துல வரலாம். அதுக்குதான் சொடமான சாமியை சொன்னேன், உங்களுக்கு தீய சக்திகள் இருக்கு, மாத்தி தாரேன். கடையை முடக்கி போட்டுருக்கு, ஜெயிச்சு தாரேன், நல்லா இருப்பான்.
சரி சரி.
சரி, பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. கருப்பசாமி திருநெல்வேலி நத்தம் பகுதியாரு, மேலப்பாளையம் நத்தம் பகுதி தானடா அது. என்னடா பிள்ளை நீ எல்லாம் கால் பேட என்னடா வேணும்?
கடன் தொல்லையால்
நிறைய பணத்தை இழந்திருக்கிய, உழைச்சதெல்லாம் வேஸ்டா போயிடுது. இப்போதைக்கு உதவுவதுக்கு நாதி இல்லாத துன்பம் நடக்கும். இந்த கடன்ல இருந்து மீளதுக்கு வேற தொழில் அமைக்கலாமாங்கிற ஒரு சிந்தனையும் கற்பனையும் இருக்கு. முடியாது. இருக்கிற கடனை தீர்த்து தாரேன். 6 மாதத்துக்கு பிறகு வேற வருமானத்தை தாரேன். கால் வந்துட்டுவான்.
கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க, சஸ்பெண்ட் ஆகி இருக்காங்க.
ஒரு அதனால 6 மாதங்கள் வரை கொஞ்சம் கால அவகாசங்கள் இருக்கு. இடைப்பட்ட நேரத்தில் ஒரு வருமானத்துக்குரிய வேலையும் உருவாக்கி தரேன். இப்ப இருக்கக்கூடிய சட்டப்பூர்வமான தான் ஜெயிச்சு தரேன், வெற்றியா. நீ எந்த குற்றமும் செய்யாத மகன், ஆனா கொஞ்சம் அறிவா செயல்படுறதுக்கு முடியாதவன். காப்பாத்தி தரேன். நல்லா இருக்கும் குட்டி, நல்லா சந்தோஷம். ஆய் தம்பிராட்டி அம்மா எங்க இருக்கா? கால் விட்டு வா. சரி சரியா? கேரளால யாருப்பா இருக்கா?
முன்னாடி வாங்க.
நீ தான் கேரளால இருக்கியா? என்ன தொழில் பார்க்க?
ஆங்கிலம் ஆங்கிலம்.
இப்போதைக்கு அங்க தொழில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் மன வருத்தங்களும் குழப்பமும் நடக்கு, உடல்நிலைகளும் சரியில்லை. இந்த சூழ்நிலையிலிருந்து என்ன காரணம்னு தெரியணும். செய்வன வச்சிருப்பாங்களோன்னு ஒரு பயம். சொன்னமான சாமி சுத்தி சுத்தி வராரு உங்க ஏரியாவை.
ஆமா,
கால் விட்டு வா. என்னம்மா நேரம் ஆயிடுங்களா? இருட்டுக்கு வண்டி. உடல்ல இருக்கக்கூடிய குறையை நீக்கி தாரேன். 3 முறை என்னை வந்து பாரு, தொழிலை வளமாக்கி தாரேன். வெற்றி உண்டு.
எனக்கு நடக்க முடியல, நடக்க முடியல.
கேள்வி கேட்பிய நடக்க வைக்கிறேன். செய்வது நடந்தது உண்மைதான், ஜெயிச்சுட்டாரேன்.
ஆ,
கேன் தான் போட்டு பார்க்க முடியும்.
ஸ்கேன் போட்டு பார்க்கணுன்ட்டு இருக்காங்க.
எண்டாஸ்கோப், எண்டாஸ்கோப், எண்டாஸ்கோப் அதுக்கு பேரு.
இந்த இரும்பு கட்டியே இரும்பு இருக்காங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்த்துட்டு வந்து என்ன பாருங்கப்பா, ஜெயிச்சுட்டாங்க.
ஸ்கேன் போட்டு பார்க்கணுமா?